ஐயா பிரியன் சார், நிலவரத்தை எப்படி யூகிக்கிறீங்க? நான் ஒன்றும் கேள்வி என்ன இல்லை, இப்போடைய நிலவரம் இப்படி இருக்குது. நான் ஏற்கனவே என்னுடைய முன் உரையில சொல்லிட்டேன். ரமேஷ் சேதுராமன் சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு ஒரு பர்சன்டேஜை கொடுத்துருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க டெல்லியினுடைய நிலவரம்?
இல்லை, பொதுவாகவே இந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் வந்து முழுசாகவும் நம்புறபடியாகவும் இல்லை, நம்பாதபடியாகவும் இல்லை. அது மாதிரி அதை டோட்டலாக we cannot rely on தட்ன்ற மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா வந்து அதுக்கு மாறாக பல முடிவுகள்லாம் கடந்த காலத்தில் வந்திருக்கு. சில போது அதே மாதிரியும் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து எக்ஸாக்டாக வந்து பார்லிமெண்ட் தேர்தலையே எக்ஸிட் போல்லாம் கூட சரியாக வரல ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் கூட எக்ஸிட் போல்லாம் சரியாக இல்லை ஆக்சுவலாக. ஹரியானா தேர்தல் அதெல்லாம் சரியாக இல்லை, வேறு மாதிரி மிக்சடாக இருந்தது. அதனால் இந்த எக்ஸிட் போலை வந்து எந்த கணக்கில் நம்ம எடுத்துக்கணுன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பட் ஆனால் நிலை கள நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி ரொம்ப கடுமையான ஒரு ஃபைட்டை கொடுத்தாங்கன்றது உண்மை. அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தாங்க. ஏஏபி முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, பிஜேபி லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. அவங்க லேட்டாக ஆரம்பித்தாலும் வந்து அவங்களோட ஆள் அம்பு, சேனை, படைபலம், அதிகார பலம் எல்லா பலத்தையும் அங்கே இறக்கினாங்க.
யூஸ் பண்ணாங்க.
அவங்க அவங்களோட சித்தாந்த ரீதியில், அதாவது ஒன்று வந்து வாக்குறுதிகள், ஏஏபிக்கு போட்டியாக கொடுக்குற வாக்குறுதிகள், அது உரிமை தொகை உட்பட எல்லாமே, முதியோர்களுக்கு, இளைஞர்களுக்குன்னு கேஸ் சிலிண்டர் உட்பட எல்லாமே, எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் எல்லாத்துலேயும் அந்த வாக்குறுதிகள் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதில் வந்து இப்போதைய எலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டு கொஞ்சம் மாறி இருக்குது. இதில் வந்து மோடி முக்கியம் கிடையாது, ராகுல் காந்தி முக்கியம் கிடையாது, என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்கன்றதான் முக்கியம் ஆக்சுவலாக. ஸோ முகங்களுக்கு பதிலாக வந்து உங்கள் வாக்குறுதிகள் தான் முக்கியமாக ப்ளே பண்ணுது. ஒரு காலத்தில் வந்து ஒரு சில மாதங்கள் முன்பு வரை கூட இந்த மாதிரியான இலவச வாக்குறுதிகள், உரிமை தொகையெல்லாம் எதிர்த்த பிஜேபி இன்றைக்கி அதே மாதிரியான வாக்குறுதியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதை நம்ம பார்க்குறோம், கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதை விட எக்ஸ்ட்ராவாகவே கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி நூறுனா இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பிஜேபி.
அதனால் அதனால் வந்து ஒரு தேர்தலில் வெற்றி பெறத்துக்குன்றது வந்து ஒன்று மோடி, இப்போ வெற்றி பெற்றால் மோடி தான் சொல்லுவாங்க, அது வேறு விஷயம் பிஜேபி. ஆனால் மோடி மட்டுமே இனிமேல் ஒரு தனிநபரை நம்பி ஒரு எலெக்ஷன் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இனிமேல் வந்து ஒரு வாக்குறுதிகள், மைக்ரோ மேனேஜ்மெண்ட், எலெக்ஷனை வந்து மைக்ரோவாக மேனேஜ் பண்ணுறது, அது வந்து பிஜேபி இந்த வாட்டி நல்லா பண்ணியிருக்காங்க.
மைக்ரோ மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம்.
டெல்லியில் ஸ்ட்ரீட் லெவல் வரையும் பண்ணியிருக்காங்க, வீடு வீடாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்க எப்பவுமே நல்லா தானே பண்ணுவாங்க.
ஆர்எஸ்எஸ் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது டெல்லியில், அவங்க பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பாதி பேர் பிஜேபி ஆகிட்டாங்க, எல்லாம் பிஜேபி தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் பெரும்பாலும் பிஜேபி கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்க பெரும்பாலும் பிஜேபி ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பாயிண்டில் பார்க்கும்பொழுது மிடில் கிளாஸ் வந்து பிஜேபிக்கு இப்போ டுவெல் லேக்ஸ் வருமான வரி, அதில் பி மிடில் கிளாஸ் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதில் அது ஒரு முக்கியமான கேள்வி பிரியன் சார்.
வாக்குறுதிகள்
டெல்லியில் அதிகமான அரசு ஊழியர்களை கொண்ட ஒரு இடம், மத்திய தர வகுப்பினர் அதிகம் இருக்கிறார்கள். அந்த பன்னெண்டே முக்கால் லட்சங்கிறது அது உங்களுக்கு ஒரு டெல்லியே கூட ஒரு பேஸ் பண்ணி ஒரு ஒரு ப்ரியாரிட்டியாக இருக்குமா?
இல்லை இல்லை அது இந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் சார் பன்னெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க பிஜேபி. அதை வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க, அது உண்மை. அதுதான் எலெக்ஷனில் பொலிட்டிக்கலாக வின் பண்ணணும்னா என்ன வேணால் பண்ணலான்றதான் பாயிண்ட்டிங்க ஆக்சுவலாக. சரி, நீங்கள் பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏன் வருமானத்தின் அடிப்படையில் பத்து பர்சன்ட் கொடுத்தீங்க? டி டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டினால எவ்வளோ பிரச்சனை வந்து எவ்வளோ மோசமான நிலைமை இருந்தது, எப்படி வின் பண்ணீங்க?
ஆறாயிரம் ரூபா ஃபார்மர்ஸுக்கு கொடுத்தீங்க, வருமானத்தின் அடிப்படையில் பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. புல்வாமாவை உங்களுக்கு எதிராக இருந்த புல்வாமாவை உங்களுக்கு ஆதரவாக திருப்பி திசை திருப்பி நாங்கள் தான் தேசத்தின் பாதுகாவலன்னு சொன்னீங்க. ஸோ அதனால் எலெக்ஷன்ஸில் வின் பண்ணுறதுக்கு ஒரு கட்சி என்ன வேணால் பண்ணும், பிஜேபி என்ன வேணால் பண்ணும். பிஜேபி ஆல் அவுட்டாக கீழே இறங்கி வேலை செய்யுங்க சார். அது வந்து மூணு விஷயத்தில் அது வின் பண்ணும். ஒன்று வந்து அதுக்கு ஆள் அம்பு சேனை படைபலம் எல்லா பலமும் இருக்குது. இன்னொன்று வந்து சோஷியல் மீடியாவை நல்லா யூஸ் பண்ணி மைக்ரோ மேனேஜ்மெண்ட் அவங்க பண்ணுறாங்க. மூணாவது வந்து அது ஒரு சித்தாந்தம், போலரைஸ் பண்ணுறது, ஓட்டை மெஜாரிட்டி ஓட்டை போலரைஸ் பண்ணுறது. அது மூணுத்துல. அது தவிர மோடியோடைய பிம்பம், அந்த நாலு ஜெயிச்சா மோடி தான் எல்லாம் சொல்லுவாங்க, மோடி தான் எல்லாம் கிடையாது.
இப்போ சுயம் சேவக் சுயம் சேவக்கனுடைய கள உழைப்பு, களத்தின் உழைப்பு
இதெல்லாம் சேர்ந்தான் களப்பணி களப்பணி ஆமாம், அவங்க டெல்லியில் பண்ணுறாங்க. இப்போ அவங்க டெல்லியில் ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க, பண்ணவும் செய்வாங்க.
இல்லை, மகாராஷ்டிராவிலையும் சிறப்பாக பண்ண இருக்காங்க.
ஆமாம். ஸோ ஆனால் அதெல்லாம் என்ன, டெல்லியில் வந்து பிஜேபிக்கு ஒரு ஃபேஸ் கிடையாது ஆக்சுவலாக. நீங்கள் அவர் நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க, சாகிப் சாகிப் சிங் வர்மா, சுஷ்மா ஸ்வராஜ், மதன்லால் குரானா, இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தாங்க.
வர்மா, சுஷ்மா ஸ்வராஜ் ரொம்ப
ஷீலா தீக்ஷித். இப்போ வந்து பிஜேபிக்கு யார் ஃபேஸ்னா கிடையாது, காங்கிரஸுக்கு யார் ஃபேஸ்னாலும் கிடையாது. ஷீலா தீக்ஷித் பையனே ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, சந்தீப் தீக்ஷித் அவரே பெரிய ஆள் கிடையாது.
அவர்
ஸோ அப்படி இருக்கும்போது கெஜ்ரிவால் மட்டுமே ஒரு பெரிய ஆள். ஆனால் கெஜ்ரிவாலை கடைசி மூணு வருஷத்தில் வந்து ஒரு ஊழல் முதிரை குத்துறதுக்கான எல்லா முயற்சிகளையும் பாஜக இறங்கி கிட்டத்தட்ட என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ சொன்னார் ரமேஷ் சேதுராமன் சொன்னார், ஏதோ ஊழல் குற்றச்சாட்டில் நிரூபிக்கப்பட்டு ஒரு ஜெயிலுக்கே போடலான்னு சொன்னார். ஊழல் குற்றச்சாட்டு போடப்பட்டிருக்கு, அவர் நிரூபிக்கப்படலை. இது மாதிரி தான் நீங்கள் டூ ஜியை கிளப்பி விட்டீங்க. டூ ஜி என்னாச்சு கோர்ட்டில்? டூ ஜியை கிளப்பி வின் பண்ணீங்களே டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கோர்ட்டில் டூ ஜிக்கு என்னாச்சு? ஊழல் குற்றச்சாட்டை கிளப்புறீங்க, ஆனால் அது என்னாச்சு? இப்போ திமுக பாஜக மேலே கூட தான் ஏழரை லட்சம் கோடி சிஏஜி சொன்னார். ரஃபேல் இன்னும் ஃப்ரான்ஸில் வந்து என்கொயரி போயிட்டுருக்கு. எலக்ட்ரல் பாண்ட் மாதிரி ஒரு மோசமான ஒரு விஷயம் உலகத்திலே கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, அது அன்கான்ஸ்டியூஷனல்னு.
இல்லை. இப்போ பிரியன் சார்ட்ட ஒரு கேள்வி, ரஃபேல் வந்து அப்பப்போ தலை தூக்குது, ஆனாலும் இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் அதை அது குவாஷுது அந்த ஆனால் இல்லை இல்லை இப்போது சிஏஜிடி ரிப்போர்ட்டு ஏழரை லட்சம் நிதின் கட்காரி துறையை சொன்னாங்க.
அதான் சார் அந்த ஹாட்
ஆனால் பாரதிய ஜனதா ஒரு விஷயத்தை பூம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற அதே தன்மை எதிர்கட்சிகிட்ட இல்லையோ?
இவங்க பிரிஞ்சு கிடக்காங்க. இவங்க இவங்க பிரிஞ்சு கிடக்கிறது அவங்களுக்கு பலமாக இருக்குது.
ஒரு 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 பிரச்சார யுக்தி இல்லையே
இவங்க பிரிஞ்சு கிடக்காங்க சார், இவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. இவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. காங்கிரஸ் பலமாகிடக்கூடாது, ராகுல் காந்தி பலமாக வந்துடக்கூடாதுன்னு இவங்களுக்கெல்லாம் ஏஏபிக்கும் டி டிஎம்சிக்கெல்லாம் ஒரு இது, அகிலேஷ் யாதவுக்கெல்லாம் காங்கிரஸ் பலம் பெறக்கூடாது. காங்கிரஸ் பலம் பெற்றால் அவங்க ஓட் பேங்க் போயிடும். அதனால் அவங்க காங்கிரஸ் பலம் பெறக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க, காங்கிரஸை ஓரம் கட்டுறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் வந்து நம்மளோட ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க.
சார்.
காங்
அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் பலம் கிடையாது, அகிலேஷுக்கும் மம்தாவுக்கும் ஆப்புக்கும் இடைவனா ஒரு நீண்ட காலத்திற்கு பலம் பெறாமலே ஒற்றுமை இல்லாமலே போய்விடும் அல்லவா? நான் நீங்கள் சொல்ற ஆ, நீண்ட காலத்துக்கு ஒற்றுமை இல்லாமலே போயிருமே எதிர்கட்சிகள்.
இல்லை, இது அப்படி தான் போகும். இது வந்து இல்லை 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 சார், இனிமே இனி வரும் இனி வரும் காலம் வந்து காங்கிரஸ் வந்து தனியாகவே பிஜேபியை கவுண்டர் பண்ணுறது அதுக்கு நல்லது. என்ன கேட்டால் எதிர்காலத்துக்கு அதுதான் நல்லது. ஏன்னா இந்த ரீஜனல் பார்ட்டிஸை நம்பி அது இந்த can they cannot play again. ஏன்னா ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்க தங்களை தக்க வச்சுக்கணும். டெல்லியில் கெஜ்ரிவால் தன்னை தக்க வச்சுக்கணும், மம்தா வெஸ்ட் பெங்காலில் தன்னை தக்க வச்சுக்கணும், அகிலேஷ் வந்து உத்தரப்பிரதேசில் தன்னை தன்னை தக்க வச்சுக்கணும். அவங்க ஓட் பேங்க் போயிடக்கூடாது. அது இயல்பான ஒரு விஷயம், நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவங்க ரீஜனல் பார்ட்டி மாநில நலன் குறித்து அவங்க அந்த அந்த அடிப்படையில் ஆரம்பிக்கிறாங்க, நடத்துகிறாங்க, அதை நடத்துகிறாங்க.
அது அந்த அடிப்படையில் தான் போகும்.
நம்ம அதை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. காங்கிரஸ் ஆஸ் நேஷனல் பார்ட்டி தன்னுடைய மார்க்கை நம்ம தன்னோட தன்னோட பிரசன்ஸை வந்து நிரூபிக்கணும். ஸோ இந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் பிரிஞ்சு கிடக்கிறது வந்து பிஜேபிக்கு சௌரியமான விஷயம்.
நம்ம
இப்போ பல தொகுதியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஓட்டை பிரிச்சதுனால இப்போ ஏஏபி தோற்றுருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் இந்த எலெக்ஷன்ஸில்.
இல்லை, அது ரிசல்ட் வரும்போது
ஆமாம், இல்லை இல்லை பார்க்கலாம், நீங்கள் பார்க்கலாம். காங்கிரஸ் ஓட்டை பிரிச்சதுனால பல தொகுதிகளை ஏஏபி தோற்றுருக்கும், ஏஏபி ஓட்டை பிரிச்சதுனால ஒன்று ரெண்டு தொகுதிகளை காங்கிரஸ் கூட தோற்றுருக்கும், சொல்ல முடியாது.
இல்லை, ஓட்டை பிரித்தது என்று சொல்வது இல்லை, ஓட்டை பிரித்தன்னு சொல்ல முடியாது.
ஆனால் ஏஏபிக்குள்ள அட்வான்டேஜ்
ஏன்னா காங்கிரஸினுடைய ஆப்புங்கிற ஒரு கட்சி உருவாக்கும் முன்னாடி டெல்லி காங்கிரஸுடைய இடம். ஆக இவர்கள் தனித்து நின்றதால் சொல்லணும், ஓட்டை பிரிச்சு நம்ம சொல்ல முடியாது.
இல்லை சார், அவங்களுக்கு காங்கிரஸுடைய ஓட் பேங்க் தான் ஏஏபிக்கு ஷிஃப்ட் ஆச்சு கொஞ்சம். பிஜேபி ஓட் பேங்க் அப்படியே தான் இருக்குது.
ஆ ஆமாம்மா, அப்படிதான் கரெக்ட்.
அதனால தான் நான் சொல்ல வரேன் ஆக்சுவலாக. பட் ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பிஜேபி ஓட் பேங்க் எங்கேயுமே போகாமல் போகல.
பிஜேபி ஓட் பேங்க் போகல சார், அது அவங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் ஏழு இடமும் மூணு இடமும் வாங்கின பிஜேபி திடீர்னு நாற்பத்தஞ்சு இடம் வாங்குவாங்கன்னு எப்படி கணிக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு ஆக்சுவலாக.
இல்லை, இப்போ நிறைய கருத்து கணிப்பு அப்படி தான் வந்திருக்கு.
உண்மையிலேயே சார், மூணு இடமும் ஏழு இடமும் வாங்கின பிஜேபி நாற்பத்தஞ்சு இடம் திடீர்னு வாங்குறாங்கன்னு எப்படி கணிக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. I am not able to understand.
சரி, நீங்கள் அதை சொல்கிறீங்க. இரநூத்தி நாற்பத்தி எட்டுக்கு இரநூத்தி இருபத்தெட்டு எப்படி பிடிச்சாங்க மகாராஷ்டிராவில்?
இல்லை, மகாராஷ்டிராவில் பிடிச்சாங்க சார்.
நடந்து சில மாதங்களில் லோக்சபாவில் முப்பது இடங்கள் அவங்க பெறுறாங்க.
அதான் சார், அங்கே வந்து இல்லை அங்கே வந்து அங்கே வந்து பார்லிமெண்ட்டில் இருந்த அந்த ஒற்றுமை எதிர்கட்சிகள்கிட்ட அசம்பிளி எலெக்ஷனில் இல்லை.
இவங்க ஆ எஸ்
பார்லிமெண்ட்டில் எந்த இடத்துல நம்ம பலவீனமாக இருந்தோம்னு தெரிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளில் பிஜேபி இறங்கி ஒர்க் பண்ணாங்க, வின் பண்ணாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஏஏபி வந்து ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு சாதனைகள் ப சாதனைகள் பண்ணியிருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க. ஆமாம் ஆமாம்,
ஹெல்த்லேயே ஆகட்டும், எஜுகேஷன்லேயே ஆகட்டும், அவங்க வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க சார்.
நிறைய நிறைய நிறைய.
அப்புறம் வாக்குறுதிகள், இலவச பஸ் பயணம், அது இது ஃப்ரீ குடிநீர் கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க அவங்கள வந்து ஊழல்வாதிகள் என்ற முத்திரை குத்துற ஒரு முயற்சியில் பாஜக கம்ப்ளீட்டாக இறங்கினாங்க. அதில் எவ்வளோ தூரம் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது இந்த எலெக்ஷன் முடிவு தான் சொல்லும் நமக்கு.
ஆனால் நீங்கள் ஆச்சரியத்தை கலப்புறீங்களே, மூணு சீட்டு அஞ்சு சீட்டு எப்படி நாற்பதா மாச்சுன்னு
மூணு ஏழு எப்படி நாற்பதாம் மாறும்? ஏன்னா பலமான போட்டி இருக்குது. அங்கே வந்து ஒரு கெஜ்ரிவால்னு ஒரு ஃபேஸ் இருக்கார்.
தொய்வடையவில்லை.
நீங்கள் வந்து அந்த கவர்மெண்ட்டை வந்து ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாத பண்ணீங்க கடைசி மூணு வருஷம்.
சரி,
அதுவும் சுப்ரீம் கோர்ட் சொல்லி கூட நீங்கள் அதிகாரத்தை கொடுக்கல, அதுக்குன்னு ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு பவரை பிடுங்கினீங்க ஆக்சுவலாக.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு போகும்போது மக்கள் எப்படி எடுத்துருக்காங்க தெரியாது. இன்னும் கேட்டால் ஆம் ஆத்மிக்கு இன்னும் ஒரு லைன் சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
சரி,
ஆம் ஆத்மிக்கு வந்து இன்னுமே விளிம்பு நிலை மக்கள் ஆம் ஆத்மி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
இருக்கிறாங்க சாமானியர்கள்.
இன்னுமே சீக்கியர்கள் வந்து ஆம் ஆத்மி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்து செட்டிலாக இருக்கிற பல ஏழைகள், அங்கே இருக்கிற டெல்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க, டெல்லியில் இருக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டரை யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே குஜராத்திகள் உட்பட ஆம் ஆத்மியை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, குஜராத்திகள் உட்பட. அது இந்த எலெக்ஷன்ஸில் எப்படி டிராஸ்டிக்காக மாறி இருக்கும். இவங்க இவங்க சொன்ன பாஜக சொன்ன அந்த முத்திரை இருக்குல்ல, ஊழல் முத்திரை, கெஜ்ரிவால் சிசோடியா மேலே, ஏஏபி மேலே, அதை மக்கள் முழுசாக நம்பினாங்களா, நம்பியிருக்காங்களா இல்லையா, அதை பொறுத்து தான் அந்த வந்து இந்த வெற்றி அமையும் ஆக்சுவலாக.
பார்ப்போம். பிரியன் சார், ஒரு கேள்வி உங்கள்கிட்ட, இது இறுதி கேள்வியாக வச்சுக்கலாம் அந்த நிகழ்ச்சியில். இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஆம் ஆத்மிக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருப்பதாக சில பாயிண்ட்ஸை நோட் பண்ணுறாங்க இந்த எலெக்ஷனுடைய டைமில் கடைசியில். என்ன ஆம் ஆத்மிக்கு இவ்வளோ செஞ்சிருந்தா பின்னடைவு? நம்முடைய சகோதரி ஸ்டெல்லா மேரி அம்மா சொன்னதை அது பரவாயில்ல, அதை தாண்டி டெல்லியிலுடைய இறுக்கமான சுற்றுப்புற சூழல்கள், குப்பைகள், மோசமான சாலைகள், நெருக்கடி நிறைந்த டிராஃபிக். கடந்த ஆண்டு ஆம் ஆத்மி வாக்குறுதிகளில் யமுனை நாங்கள் சுத்தம் செய்வோம்னு சொன்னோம், அதெல்லாம் செய்யப்படலை. டெல்லியை லண்டன் போன்றும் பாரிஸ் போன்றும் மாற்றுவோம் என்று சொன்னார்கள், அதுவும் செய்யப்படலை. யாருக்கு இலவசம் வேண்டும் என்ற குரல்கள் அங்கிருந்து வருகிறது. இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய இந்த களப்பதிவை நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
இல்லை, அதாவது வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டியில் வந்து அவங்க செய்ய முடிஞ்சது இருக்குல்ல, அது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அவங்களால செய்ய முடியல. ஏன்னா மத்திய அரசு வந்து எல்ஜி மூலமாக பலவிதமான பிரச்சனைகள் அவங்க பண்ணிட்டாங்க.
பண்ணியிருக்காங்க.
இப்போ காஷ்மீர்லேயே அப்படி தான் பண்ண போகிறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உமர் அப்துல்லா ஏன் வந்து ஓரளவுக்கு பிஜேபியை பற்றி அடக்கி வாசிக்கிறார், பேச மாட்டேங்கிறாரு? அங்கே காரியம் நடக்காது. இல்லாட்டி எல்ஜி அங்கே ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி நடத்துகிறாங்க சார். ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை ஒரு ஜஸ்ட்டு பஞ்சாயத்து மாதிரி நடத்தியிருந்தாங்கன்னா எல்ஜி தலையிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இங்கே ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே வந்து இந்த கவர்னர் என்ன பாடுபடுத்துகிறாரு? அங்கே எல்ஜிக்கு வந்து ஈக்குவலான ஒரு இது இருக்குது. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோட முடிவுகளை வந்து எல்ஜி ஏற்றுக்கொள்ளணுன்றது ஒரு அடிப்படையான விஷயம். ஆனால் யூனியன் டெரிட்டரி அல்லது எல்ஜின்றவர் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே போலீஸ் பவர்ஸ் கிடையாது யாருக்கு, ஐஏபிக்கு. லேண்டு பவர்ஸ் கிடையாது ஏஏபிக்கு. அப்படி இருந்துமே வந்து அவங்க வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து லேண்டு முக்கியம், சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்க வேண்டியது பாஜக பொறுப்பு, பாஜக அரசோட பொறுப்பு. அதில் ஏதாவது பிரச்சனைனா அது ஏஏபி மேலே தான் போகும். சாதாரண மக்களுக்கு வந்து இந்த இந்த இது தெரியாது.
ஏன்னா ஷாஹின் பத் இரு இரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஷாஹின் பாங் கலவரம் நடக்குது.
கவர்மெண்ட்டை வந்து ஏஏபி தான் நடத்துகிறாங்கன்னு தெரியும்.
வடக்கு டெல்லியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஆம் ஆத்மி மௌனியாக இருக்கிறார்கள். அப்போ என்ன ஐயான்னு கேட்டால் எங்கள் கையில் போலீஸ் இல்லை.
ஒன்றும் இல்லை,
போலீஸ் அவங்க கையில் இல்லைன்றது உண்மை.
உண்மைதானே,
அதனால் சட்டம் ஒழுங்குக்கு வந்து இன்சார்ஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக மத்திய அரசு தான் இன்சார்ஜ், அமித்ஷா தான் அதுக்கு இன்சார்ஜ் ஆக்சுவலாக. அந்த சட்டம் ஒழுங்கு டெல்லியில் கெட்டு போச்சுன்னா அது வந்து காரணம் அவங்க தான், மத்திய அரசு தான். ஆனால் காமன் மேனுக்கு வந்து அது புரியாது.
மத்திய அரசு தான்.
அவன் வந்து டெல்லியோட முதலமைச்சர், அதாவது ஆம் ஆத்மி தானே கவர்மெண்ட் நடத்துது, அவங்க தான் பொறுப்புன்னு நினச்சிருப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த கேப்பில் வந்து பிஜேபி விளையாடுவாங்க, அது ஏஏபி மேலே பழிய போடுவாங்க. அதே மாதிரி ஒரு திட்டத்தை போடுறதுனா லேண்டு முக்கியம். இந்த லேண்டை நீங்கள் ஒரு சென்ட் லேண்டை நீங்கள் வாங்க முடியாது. அது முழுக்க முழுக்க மத்திய அரசோட அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி கையில் இருக்குது அந்த லேண்டெல்லாம், அவங்கக்கிட்ட இருக்குது, அது இவங்க எடுக்க முடியாது.
நகர்ப்புற வளர்ச்சித்துறை
ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்தையும் போட்டாலும் எல்ஜி கடைசியில் கையெழுத்து போடணும். ஒரு பியூனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால எல்ஜி கையெழுத்து போடணும். ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாரும் இவங்க பேச்சை கேட்குறதே கிடையாது. ஏன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேட்டானா அவனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு எல்ஜி.
இது மாதிரிலாம் வந்து ஒரு மூன்று வருஷ காலம் அந்த கவர்மெண்ட்டே நடத்த விடாத பண்ணிட்டாங்க சார். மதுபான ஊழல்னு சொன்னாங்க, அந்த ஊழல் இன்னும் நிரூபிக்கப்படலை, ஜெயிலெல்லாம் போட்டாங்க. இப்போது மெஜாரிட்டி கிடைக்காத இந்த காலகட்டத்தில் அடக்கி வாசிக்கிறாங்களே தவிர இருபத்தி நாலுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு ஆட்டத்தை ஆடினாங்க.
சரி, நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் பிஜேபி தவறான முன்னுதாரணங்களை வலிமைப்படுத்துகிறதா? எது எந்த எல்லைக்கு நாங்கள் செய்வோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற பார்த்தா அப்படி தானே இருக்குது
ஆமாம் சார், அது எந்த எல்லைக்கும் போவாங்க, அதிகாரங்களை பறிப்பாங்க, எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணுவாங்க. அது வந்து கவர்னர்ஸ் மூலமாக குடைச்சல் கொடுப்பாங்க. ஒரு அதிகாரத்தை அவங்களுக்கு வந்து அவங்க சித்தாந்தம் முக்கியம் சார். அந்த சித்தாந்தத்தை எடுத்துன்னு போகணுன்னா அதிகாரம் முக்கியம்.
சார். இப்போ சித்தாந்தம், இப்போ பேஸில் ராம் ஜென்ம பூமி விவகாரம்லாம் முடிஞ்சுது.
அந்த அதிகாரத்தை பிடிக்கணும்னா
இப்போ அவங்க ராமரை ஃபோக்கஸ் பண்ணால் இவங்க நாங்கள் ஒரு ஒரு மிதவாத இந்துத்துவா அனுமனை பக்தன் சாலிசா பாடல்கள்லாம் பாடினாங்களே, அனுமன் சாலிசா,
சார் கடவுள் பக்தின்றது கடவுள் பக்தின்றது வேற, கடவுளை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறது வேற.
அது வேற வேற. ரைட்.
மதத்தை மதத்தை மத மதவாதி மதத்தை மதத்தில் இருக்கிறது வேற, மதத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறது வேற. உங்கள் ஓட் உங்கள் ஓட்டை பிடிங்கி உங்கள் தாலியை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்கள் தங்கத்தை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்கள் எரும மாட்டை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு
மாட்டோம் மாட்டோம்.
வந்துருவாங்க.
கொடுத்துருவாங்கன்னு சொன்னால் அது மத பிளவுவாத அரசியல், மதத்தை பயன்படுத்தி அரசியல்.
ஆமாம் ஆமாம்.
அது பிரைம் மினிஸ்டரே பேசுகிறாரு, அதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஸோ இதனால் வந்து அவங்க அற சித்தாந்தத்தை பரப்பணும், இதை இந்து ராஷ்டிராவை மாற்றணும்னா சித்தாந்தத்தை பரப்பணும், சித்தாந்தத்தை பரப்பணும்னா அதிகாரத்தை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும்னா என்ன வேணால் செய்யணும். அதுதான் அடிப்படையான விஷயம் சார்.
சாதனைகள் சாதனைகள் செய்து வெற்றி பெறுவதை
அதனால்
சரி,
விட.
அதனால் டெல்லியில் வந்து அவங்களுக்கு ஆட்சியை பிடிக்கணுன்றது இருபத்தெட்டு வருஷம் அவங்க ஆட்சியை விட்டு ஆயிடுத்து.
பேசுவோம்.
அவங்களுக்கு தொண்ணூற்றி மூணுலேயே நாற்பத்தேழு பர்சன்ட் ஓட்டு வச்சுருந்தாங்க.
ஆமாம்,
இருபதுல வந்து அவங்க ஓட் பர்சன்டேஜ் முப்பத்தெட்டாக குறைஞ்சி போச்சு. ஆக்சுவலாக ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் வாங்கினாங்கன்னா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வாங்குவாங்களா இல்லையான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
பார்ப்போம் பார்ப்போம். இப்போ இந்த எக்ஸிட் போல முடிவை நாம் வந்து ஒரு ஒரு கன்க்ளூடாக முடிவாக மாறலாம்.
இல்லை சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இல்லை நான் சொன்ன மாதிரி பாஜக வந்து கீழே ஒரு அசுரத்தனமான வேலைகளை கீழே செஞ்சுருக்காங்க. அதோட பலன் கிடைச்சாலும் கிடைக்கலாம், இல்லை மாறி போனாலும் போகலாம்.
சரி.